அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதாவது பூமியினுடைய இயக்கம் சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சியினுடைய ஒரு முடிவு இன்றைக்கு முக்கிய செய்தி ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் மக்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. பூமியினுடைய இயக்கமானது அதனுடைய சுற்றுப்பயணத்திலிருந்து ரிவர்ஸ்ல அப்படியே சுற்ற அதனுடைய மைய பகுதி துவங்கி இருக்கிறது என்ற ஒரு செய்தியை இன்றைக்கு விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியினுடைய நிலைக்கு செல்வதற்கு முன்பாக இஸ்லாம் இந்த உலகத்திற்கு, மனித குலத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு செய்திகளை நான் முன் வச்சுக்கிறேன். அது என்ன செய்தின்னு கேட்டா, குரான்ல இறைவன் பேசுவதாக ஒரு வசனம் இருக்கிறது. இதா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா, பூமி பேரதிர்வாக குலுக்கப்படும் பொழுது என்று அந்த வசனம் இருக்கிறது. அதாவது உலகம் ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் அழிக்கப்படும், அந்த பூமி பேரதிர்வாக குலுக்கப்படும் என்ற ஒரு வசனம் குரானிலே இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகம் அழிவுக்கூடிய நாள் வருவதற்கு முன்பாக நடக்கக்கூடிய சில முன்னறிவிப்புகள்ல அவர்கள் சொன்ன மிக முக்கியமான ஒரு செய்தி, கிழக்கிலே உதிக்கக்கூடிய சூரியனானது ஒரு நாள் மேற்கிலே உதிக்கும், அப்பொழுது இந்த உலகம் அழியக்கூடிய நிகழ்வு ஏற்படும் என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த ரெண்டு அடிப்படையான இஸ்லாத்தினுடைய செய்தியை பாருங்க. இந்த கையில ஒரு பொருட்கள், அடக்கமான ஒரு பொருட்களை நம்மால வேகமா குலுக்க முடியும். பிரம்மாண்டமான பரப்பளவு கொண்ட இந்த பூமியானது ஒரேடியாக பேரதிர்வாக குலுக்கப்பட வேண்டுமானால் அது எப்படி நடக்கும் என்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக இருக்கு. அதே போன்று கிழக்குல உதிக்கக்கூடிய சூரியனானது மேற்குல மறையும், இதுதான் உலக இயல்பு. அது எப்படி மேற்குல சூரியன் உதிக்கும், இஸ்லாம் இப்படி சொல்லுதே என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய இந்த ஆய்வினுடைய முடிவுக்கு பின்னால் இது எல்லாமே மார்க்கம், இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய உண்மை என்பதை 100% உள்ளங்கள் உறுதிப்படும் அளவிற்கு அந்த ஆய்வினுடைய முடிவுகள் இருக்கிறது. இந்த பூமியினுடைய இயக்கமானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் அப்படியே சுற்றி வருகிறது. அப்படி சுற்றக்கூடிய அந்த பூமியினுடைய வேகம் என்னன்னு கேட்டா மணிக்கு 1600 கிலோமீட்டர் வேகத்தில் சுத்துது. எப்படி சுத்துதுன்னு கேட்டா மேற்கு பக்கமாக இருந்து கிழக்க நோக்கி அந்த பூமியானது சுத்துகிறது. மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி அப்படியே இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. 1600 கிலோமீட்டர் மணிக்கு அவ்வளவு வேகத்தில் சுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆய்வினுடைய முடிவில் உள்ள ஒரு சில செய்திகளை பாருங்க. அந்த பூமியானது அதனுடைய மையப்பகுதி அதனுடைய தன்மையிலிருந்து ரிவர்ஸ்ல மெதுவா சுற்ற ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை அந்த பூமி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மேற்கிலிருந்து கிழக்கே சுற்றி கொண்டிருக்கக்கூடியது அப்படியே ரிவர்ஸ் சுத்த வேண்டுமானால் அதனுடைய இயக்கம் நின்று அப்படியே ரிவர்ஸ் சுத்தணும். அப்படி நின்றால் என்ன ஆகும்? 1600 கிலோமீட்டர் வேகத்தில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூமியானது அப்படியே சடனா நிப்பாட்டப்பட்டால் இந்த பூமியில உள்ள எல்லாம் அப்படியே சிதறடிக்கப்படும். கிழக்கு நோக்கி ஒரு பஸ்ல வேகமா போறோம், பஸ் பிரேக் அடிச்சுட்டா வேகமா ஒரு 40-50 கிலோமீட்டர் வேகத்துல போறான், ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்துல போறான். அந்த வாகனம் சடனா பிரேக் அடிச்சா வாகனம் போற திசை நோக்கி நம்ம எல்லாம் போய் விழுவோம்.
1600 கிலோமீட்டர் வேகத்தை சுத்தி கொண்டிருக்கக்கூடிய பூமியானது அதனுடைய இயக்கம் நின்று விட்டால் என்ன ஆகும்? அப்படியே தூக்கி சிதறடிக்கப்படும், மலைகள் எல்லாம் பெயர்க்கப்படும், பூமியில உள்ள எல்லாம் தூள் தூளாக ஆக்கப்படும் என்று இந்த விஞ்ஞான ரீதியாக இவர்கள் ஆய்வு செய்து சொல்கிறார்கள். அந்த பூமியினுடைய இயக்கம் நின்று விட்டால் இது போன்ற மாற்றங்கள் ஏற்படும். அப்படியே அது ரிவர்ஸ்ல சுற்ற ஆரம்பிக்குமானால் சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும். கிழக்கில் உதிக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து என்ன செய்யும்? மேற்கில் உதிக்கும். ஏன் என்று சொன்னால் மேற்கிலிருந்து கிழக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூமியானது அப்படியே ரிவர்ஸ்ல கிழக்கிலிருந்து மேற்கை நோக்கி சுற்ற பயணிக்குமானால் கண்டிப்பாக அப்பொழுது என்ன செய்யும்? சூரியன் மேற்கில் உதிக்கும் என்று இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அதனுடைய ஒரு சின்ன துணுக்காக தான் இன்றைக்கு பூமியினுடைய அந்த மைய பகுதியானது மெல்ல அப்படியே ரிவர்ஸ் சுத்த ஆரம்பித்திருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். பூமி பல அடுக்குகளாக படைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த பூமியினுடைய எல்லா தட்டுகளும் அப்படியே பின்புலமாக சுற்ற ஆரம்பிப்பதற்கு அது நின்று சுற்ற ஆரம்பிக்குமானால் இந்த ஒட்டுமொத்தமான பூமி மலைகள் எல்லாம் பேர்க்கப்பட்டு தூள் தூளாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விடும். அப்படி திரும்ப ரிவர்ஸை சுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த உலகம் அழியக்கூடிய நாளில் சூரியன் மேற்கிலே உதிக்கும். இஸ்லாம் இந்த மனித குலத்திற்கு எச்சரிக்கையாக இந்த உலக முடிவு நாளை குறித்து சொல்லுகிறது. அது கற்பனை அல்ல, அது மூடத்தனமான நம்பிக்கை அல்ல. விஞ்ஞானபூர்வமாக பகுத்தறிவை கொண்டு சிந்தித்தாலும் இது நடந்தேறக்கூடியது என்பதை தான் இன்றைக்கு இந்த விஞ்ஞானிகள் ஆய்வு அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த சிறிய செய்தி நமக்கு பாடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமி பேரதிர்வாக குலுக்கப்படுவதற்கு முன்பாக, சூரியன் மேற்கு திசையில் உதிப்பதற்கு முன்பாக உங்களுடைய நம்பிக்கையை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒன்றையும் நீங்கள் கடவுளாக நம்பாதீர்கள். எல்லா படைப்பினங்களையும் படைத்த ஏக இறைவனாகிய ஒருவன் இருக்கிறான். அந்த ஒருவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அந்த ஒருவனை மட்டும் வணங்குங்கள், அந்த ஒருவனுக்கு மட்டும் அஞ்சி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் போதனை செய்தார்கள். அதை உள்ளத்திலே ஏந்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவதற்கு போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.